கோவையில் சி.என்.ஏ. 26வது எடிஷன் விருதுகள் வழங்கும் விழா. கல்வி, மருத்துவம், இளம் தொழில் முனைவோர் என பல்வேறு துறை சார்ந்தோர் விருதுகள் வழங்கி கௌரவிப்பு. கோவை இடையார்பாளையம் பி.என்.டி. காலனி பகுதியில் செயல்பட்டு வரும் கோவை நாட்டிய அகாடமி தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல்வேறு துறை சார்ந்தவர்களை ஊக்குவிக்கும் விதமாக சி.என்.ஏ. விருதுகள் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் கோவை நாட்டிய அகாடமியின் புதிய அங்கமாக சி.என்.ஏ.ஐ.ஏ.எஸ். அகாடமி துவங்கப்பட்டு சிவில் சர்வீஸ் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சி.என்.ஏ. 26வது எடிஷன் விருதுகள் வழங்கும் விழா கோவை ஓசூர் சாலையில் உள்ள ஆருத்ரா அரங்கில் நடைபெற்றது. கோவை நாட்டிய அகாடமியின் நிறுவனர் டாக்டர் ஆலியா நிஷா, சி.என்.ஏ.ஐ.ஏ.எஸ். அகாடமியின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் சிவகுமரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக ரூட்ஸ் நிறுவனங்களின் இயக்குனர் டாக்டர் கவிதாசன் கலந்து கொண்டார். இவ்விழாவில் கல்வி, மருத்துவம், இளம் தொழில் முனைவோர், சமூக சேவை, விளையாட்டு, கலைத்திறன் என பல்வேறு துறை சார்ந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சி.என்.ஏ.ஐ.ஏ.எஸ். அகாடமியின் குழுவினர் பலர் கலந்து கொண்டனர்.
மெம்பர்ஸ் அனைவரையும் வருக வருக.
I request Nisha ma'am to give the
So that the next generation will be the best. That's why. So the old right, but the old man said, even though now I am 70, I don't bother about the eating fruits. Because of our forefathers or because of the elderly people. So when we talk about IAS Academy, continuously more programs are going on. We go to different places, we come every Saturday and Sunday, the online programs also going on. So many students around Tamil Nadu, they are benefited, are going on, physical programs going on. And especially this.
தெரிவித்துக் கொள்கிறோம் sir. Thank you so much, sir, for your wonderful speech. Now I request Mrs. Anusha ma'am to come forward to give the
இனம் கண்டு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது என்று போற்றுதற்குரிய அருமை சகோதரர் சிவகுமரன் அவர்கள் தெரிவித்தார்கள். 2 தினங்களுக்கு முன்னால் தான் என்னை வரச் சொல்லி அழைத்தார்கள். ஆகவே சாதனையாளர்களை சந்திப்பதும் முடியாதவர்கள் என்னை போல போதிக்கிறார்கள்.
உங்கள் சாதனைகளே பிறருக்கு போதனைகளாக அமைவதால் உங்களை நெஞ்சார நான் வாழ்த்துகிறேன். போற்றுதலுக்குரிய நாட்டிய கலைஞர்களை, நாட்டிய திலகங்களை, நாட்டிய சுடர்களை அவர் உருவாக்கியிருக்கிறார். இருளை பற்றி விமர்சித்துக் கொண்டிருக்காதே, முடியும் என்றால் ஒரு விளக்கை ஏற்றிவை, அந்த விளக்கை கொண்டு ஆயிரம் ஆயிரம் விளக்குகளை ஏற்றி விடலாம் என்கிற கருத்தை தான் அவர் வைத்திருக்கிறார். நாட்டில் இது இல்லை, அது இல்லை.